ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பன் முருகன் அருளால் இப்பதிவு அனைவருக்கும் சிறந்த பதிவாக இருக்கும் என்று பதிவு செய்கின்றேன். பதிவின் பெயர் உணவே மருந்து. நாம் வாழும் வாழ்க்கையில் உணவு எப்பொழுதும் நமக்கு முக்கியமானதாக இருக்கப்படுகிறது. அந்த உணவானது ஆரோக்கியமும் ஆயுளும் கூட்டுவதற்கே நாம் சரியான உணவை நாம் மேற்கொள்ள வேண்டும். எல்லா வியாதிகளுக்கும் குணப்படுத்த நாம் மருத்துவரை நாடி செல்கின்றோம். ஆனால் எளிய முறையில் நாம் வைத்தியம் செய்து கொள்ளும் அளவிற்கு நாம் சாப்பிடும் உணவிலேயே அனைத்து வியாதிகளும் போக்கும் அளவிற்கு நமது சித்தர்களும் ஞானிகளும் முன்னோர்களும் மிக அரிய எளிய வகையில் நாம் சாப்பிடும் காய்கறிகளில் உள்ள சத்தையும் அதிலிருந்து நமக்கு ஏற்படும் வியாதிகளை குணப்படுத்தும் தத்துவத்தையும் மகத்துவத்தையும் சொல்லியிருக்கிறார்கள். எல்லா வியாதிகளையும் நாம் சரிப்படுத்த இந்த காய்கறி உணவே மருந்து என்ற பதிவில்.
வெண்டைக்காய் இருக்கு இல்லையா, வெண்டைக்காய், அந்த வெண்டைக்காயை வந்து நல்லா ஒரு ஒரு பத்து நிமிஷம் வெந்நீரில் ஊற போட்டு கொஞ்சம் சாஃப்ட் ஆகிட்டு நல்லா மென்று, பாஸ்கர் ஐயா சொல்கிற மாதிரி நல்லா மென்று உமிழ்நீரோட கலந்து சாப்பிட்டாங்கன்னா மூணு நேரம், காலையில் மத்தியானம் நைட் மூணு நேரமும் உணவுக்கு முன்னாடி ஒரு நாலு வெண்டைக்காய் கரெக்டாக மூணு நாள் கழித்து மறுபடியும் ப்ரெஷர் பார்த்தா நார்மலாக இருக்கும். நார்மலாக இருக்குங்கிறது அவளுக்கு அந்த சிம்டம்ஸும் இருக்காது, நல்லா ஆகிடும். ஸோ ரத்த அழுத்தத்தை எந்த மாதிரி நிலை இருந்தால் சரி, அந்த கிட்னியே ஃபெயிலியர் ஆகிற அளவுக்கு ரத்த அழுத்தம் இருந்தால் கூட அதை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் எது? ஆக அந்த வாழைக்காயை வந்து தோலோட அந்த வாழைக்காயை வந்து தோலோட மிக சன்னமாக கட் பண்ணி ஒன்று தேங்காய் எண்ணெய் அல்லது தேன் அல்லது சும்மாவே மென்று சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு இரத்த குழாய்கள் நல்லா சுருங்கி விரிஞ்சு இருதயம் நல்லா சுருங்கி விரிகிறப்போ அந்த பிளாக்ஸு, அது போக இந்த ஹார்ட் சம்மந்தப்பட்ட எஃபிஷியன்சி இப்போ முப்பது நாற்பது பர்சன்ட் தான் இருக்குன்னு சொல்கிறாங்களே இருதயத்தினுடைய அது எல்லாமே பார்த்தீங்கன்னா படிப்படியாக ரெண்டு வாரத்தில் எழுபது எண்பது வந்து டச் பண்ணியிருக்கு. அந்த தோலோட அந்த மேல் தோல் இருக்கு இல்லைங்களா, அந்த தோலோட நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி அதை வடிகட்டி ஜூஸ் குடிக்க குடிக்க என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கேன்சர் அல்சருங்கிறது என்ன ஆகுங்க, புண்ணு ஆற ஆரம்பிச்சிடும். அவங்க கேன்சர் வந்து வெளியில் வந்துடுவாங்க. வெளியில் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, வெளியில் நிறைய பேர் வந்திருக்காங்க. எதனாலங்க? ஒரு வெள்ளை பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் எவ்வளோ இருக்குங்க? அதிகபட்சம் பத்து ரூபாய்க்கு இருக்கும்.
அந்த பாட்டியெல்லாம் உழவர் சந்தையில் உட்காந்துருப்பாங்க, பாவமாக இருக்கும், யாரும் சரியாக வாங்க மாட்டாங்க, மிச்சத்தை வச்சுட்டு எப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. அவ்வளோ பெரிய ஆற்றல் கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து உடம்புல இருக்கக்கூடிய எந்த மாதிரி ஒரு நீராக இருந்தாலும் வெளியேற்றிடும். அந்த நீ அதை அதை எப்படி பண்ணலான்னா, ஒரு ரெண்டு கத்திரிக்காயை ரெண்டு தக்காளியை வந்து ஒரு அரை மணி நேரம் வெந்நீரில் ஊற வச்சுட்டு நல்லா மிக்சியில் அடித்து வடித்து ஜூஸை குடிக்க குடிக்க என்ன ஆகும்னா சிறுநீர் பிரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அவங்களுக்கு யூரிக் ஆசிடோ கிரியேட்டினோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரிவர்ஸ் ஆகும். இந்த கத்திரிக்காயை நம்ம ரெகுலராகவே வாழ்க்கையில் பயன்படுத்திகிட்டே இருந்தேன்னா நமக்கு வந்து இந்த கிட்னி ஃபெயிலியருங்கிற நிலை வந்து நமக்கு வராது. அவ்வளோ சிறப்பான காய் வந்து கத்திரிக்காய். அப்போ அதுக்கு நாம் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுவும் பெரிய பெரிய விஷயம் இல்லை. பீன்ஸ் கா காஸ்ட் கொடுக்குற அளவுக்குலாம் அதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. இது நடந்திருக்கு. கொத்தவரங்காய் இருக்கு இல்லைங்களா, ஒரு கொத்தவரங்காய் பத்து கொத்தவரங்காயும் ஒரு முழு எலுமிச்சம்பழத்தையும் நல்லா ஜூஸ் போட்டு வடித்து குடித்தாங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நரம்பு தளர்ச்சி சரியாயிடும். மெயினாக இந்த பீரியட்ஸ் ஆகிறப்போ இருபது நாள் பதினஞ்சு இருபது நாள்லாம் நிறைய பேருக்கு பீரியட்ஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு நாளைக்கு மூணு தடவை குடித்தாங்கன்னா மூணு நாளாக அந்த ப்ராப்ளமே சரியாயிடும். எதுங்க? கொத்தவரங்காயும் எலுமிச்சம்பழமும் ஜூஸ் போட்டு குடித்தா. ஸோ அவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்குது கொத்தவரங்காய்க்கு. அது பக்கவாதம்னு சொல்லிட்டு பெட் ரிட்டனாக படுத்திருக்காங்க இல்லைங்களா, நரம்புகள்லாம் செயலிழந்து அதையே கூட குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து கொத்தவரங்காய்க்கு இருக்குது. இந்த புடலங்காய் இருக்கு இல்லையா, புடலங்காயை வந்து விதையோட நல்லா மிக்சியில் போட்டு ஜூஸ் அடித்து அதை வடித்து குடிக்கலாம், இல்லை அப்படியே குடிக்கலாம். அந்த மாதிரி இரவு சமயத்தில் குடிக்க குடிக்க என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக மன அமைதியாகிடும். ஒரு மனிதன் தண்ணி இல்லாமல் இருக்கலாம், சாப்பாடு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தூக்கம் இல்லாமல் வாழக்கூடாது. அந்த மாதிரி தூக்கமின்மையை வந்து மிக அற்புதமான முறையில் எந்த விதமான செலவு இல்லாமல், பெரிய அளவில் செலவு இல்லாமல், மிக எளிய முறையில் சைடு எஃபெக்ட் இல்லாமல் குணப்படுத்துறதா இது புடலங்காய். நம்ம வச்சிருக்கிற மஞ்சள் பூசணிக்காய். இந்த பஞ் மஞ்சள் பூசணிக்காய் என்ன பண்ணுதுன்னா நம்ம தசைகளுக்கு வலுவூட்டுது. ஸோ அந்த ம மஞ்சள் பூசணிக்காயை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி மென்று சாப்பிட்லாம். பல்லு இல்லாதவங்க ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அந்த மாதிரி குடிக்கிறப்ப இந்த குடல் இறக்கம், கர்ப்பப்பை இறக்கம் எல்லாமே, ஷோல்டர் இறங்குறது எல்லாமே வந்து படிப்படியாக வந்து அந்த இடத்துல வந்து செட் ஆகிடும். இதுதான் கோவக்காய். கோவக்காய் என்ன பண்ணுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அந்த கெட்ட கொழுப்பை உடம்புல இருந்து நீக்கி நீக்கி அந்த ட்ரைக்ளிசரைடு, எல்டிஎல் இதெல்லாம் வந்து கொஞ்சமாக நீக்கி நீக்கி உடம்பு வந்து சுத்தமாக வச்சுக்கும். ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்க, அதெல்லாத்தையும் கூட இந்த கோவக்காய் வந்து மிக அற்புதமான முறையில் சரி பண்ணிடும். ஸோ கொலஸ்ட்ராலுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருச்சா? அப்புறம் உடம்புல சொரியாசிஸ் சொல்லுவாங்க இல்லையா, மிக கடுமையான வியாதி, பயங்கரமான தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அந்த மாதிரி சொரியாசிஸ்க்கு வந்து ட்ரீட்மெண்ட்டில் நிறைய பேருக்கு சர்ஜரி லெவலில் போகிறாங்க. அந்த மாதிரி சர்ஜரியெல்லாம் இல்லாமல் சாதாரணமான முறையிலே வந்து சரிப்படுத்துறது தான் வந்து கோவக்காய். கோவக்காய்க்கு மீறின ஒரு பொருள் கிடையாது. இந்த வெள்ளையாக இருக்கு இல்லையா, ஒயிட்ல எல்லாம் வெள்ளை வெள்ளையாக பேச்சஸ் வருது. இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கக்கூடிய பேச்சஸ்க்கு கூட இந்த கோவக்காயை சாப்பிட்டு மீண்டும் அந்த கலர் வந்திருக்கு. கோவைக்காய் அதோட கோவை இலை கிடச்சா அதோட ரொம்ப சிறப்பு, சரிங்களா? கொலஸ்ட்ராலுக்கு சரி, இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு எல்லாத்துக்குமே கோவக்காய் நல்லா கேட்கும். முருங்கை முருங்கை இலைய முருங்கை இலையை கீரையை ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அல்லது முருங்கை விதை இருக்குது பார்த்தீங்களா, அது முத்துன முருங்கை விதையை வந்து எண்ணெய் பசை இருக்கும், அதை வந்து அப்படியே வாயில் பபுள்க மாதிரி சப்பி சாப்பிடணும். இது மாதிரி பண்ணிட்டு வர வர எப்பேற்பட்ட எவ்வளோ காலமான நீண்ட கிரானிக்காக இருக்கக்கூடிய ஆஸ்துமா வீசிங் கூட சரியாக முருங்கைக்கீரையும் முருங்கை விதையும் சேர்க்க சேர்க்க சுவாசத்தினுடைய ஃப்ரெஷ்னஸ், ஏன்னா உடம்புல சுவாசம் ரொம்ப முக்கியம் இல்லையா, அதனால அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது. முருங்கை இதனால வந்து எந்த மாதிரி சுவாச சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் சால்வ் பண்ணும். தோலோட அந்த பீர்க்கங்காயோட விசேஷமே தோல் தான். அந்த தோலோட நம்ம வந்து ஜூஸ் போட்டு அல்லது மென்று சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல பெப்டிக் அல்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அல்சர் இருக்கும். அந்த அல்சர் வந்து அதிகப்படி அதிகப்படியாக வந்து உடம்பு எல்லா பக்கமும் வந்து புண்ணாக மாறி அந்த புண்ணு வந்து உடம்பு ஃபுல்லாக பரவும். அப்போ அந்த புண்ணெல்லாம் ஆத்துறதுக்கு உடம்புக்கு என்ன வேணும் அப்படின்னா இந்த பீர்க்கங்காய் ஜூஸ். இந்த பீர்க்கங்காயை வந்து மென்று சாப்பிட சாப்பிட ஆட்டோமேட்டிக்காக உடம்புல இருக்கிற புண்ணெல்லாம் ஆறிடும். ஸோ புண்ணு ஆற ஆற நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து சரியாக அவங்களுக்கு சுகர் அப்படிங்கிறது கொஞ்சமாக நார்மலாகும். தேங்காய், கொப்பரை தேங்காயில் எண்ணெய் பசை இருக்கும், பச்சை தேங்காயில் எண்ணெய் பசை இருக்காது, கம்மியாக இருக்கும். அந்த கொப்பரை தேங்காயை நல்லா வாயில் போட்டு மென்று சாப்பிட்டாங்கன்னா இந்த ஏர் கிராக்கு, ஃப்ராக்சரு, எலும்பு சரியாக கூடலை, அந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சீக்கிரமாக கூடிடும். அவங்களுக்கு சர்ஜரி என்பது தேவை இல்லை. நீங்கள் குடிக்கக்கூடிய அந்த எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து சுத்தமாக யாருக்குமே பயன்படாது. எலுமிச்சம்பழம் தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் ஊட்டச்சத்து இருக்குது. எலுமிச்சம்பழத்தை தோலோட மிக்சியில் ஜூஸ் போட்டு அடித்து குடிக்கலாம், அல்லது தோலை மட்டும் கொஞ்சமாக வாயில் மென்று சாப்பிட.
இந்த காய்கறி உணவே மருந்து என்ற பதிவில் மக்கள் நலன் கருதி இப்பதிவினை அப்பன் முருகனர்களால் பதிவு செய்கின்றேன். இது போன்ற ஒரு பதிவு முதல் முதலில் நாங்கள் பதிவு செய்கின்றோம் மக்கள் நலனுக்காக. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னையச சக்தி பாலனுக்கு அரோகரா. உணவே மருந்து, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோய் நொடி பிணி நீங்கி வாழ்நாள் முழுவதும் வாழ்வதற்கு இப்பதிவு அனைவருக்கும் சிறந்த பதிவாக இருக்கும் என்று நம்புகின்றோம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம் சரணமே.